நன்றி. பக்கமேளுங்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அற்புதமாக இந்த அழகாத்திர இருக்க வேண்டிய இடம் அந்த ஐயனுடைய கிருபையினாலும் அந்த எல்லாம் உள்ள அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகங்களை கிடைத்து மென்மேலும் வாழ்ந்து வளம் பெற்று உயர்க. அன்பு அண்ணார் அவர்கள் எனக்காக நாடக அமைப்பாளர் ஏ சென்னு யாதவர் அவர்கள் சார்பாக அவருடைய நினைவாக எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்படுத்த பெருமைப்படுத்தி பெருமைப்படுத்தி ஜி ரவிச்சந்திரன் அவர்கள் எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்புகளை வாரி வழங்கி பெருமைப்படுத்திய அன்பு அன்னார் அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கு மற்றும் ரசிக பெருமக்கள் அத்தனை பேர்களுக்கும் என் சார்பாக எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக சிறந்த அந்த நன்றி என்று வணக்கம். என்றால் ஏ சின்னா சின்னு அவர்கள் நாடக அமைப்பாளர், அவருடைய மறைவு நாலு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவருடைய அமைப்பில் நிறைய அந்த பகுதியில் வந்திருக்கான். அவருடைய நினைவாகவே சி ரவிச்சந்திரன் அவர்கள் எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு புறப்படுத்திய அன்னார் அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் நன்றி நன்றி வணக்கம். நேர்ந்துகிட்ட நேர்த்திக்கடன் தீர்த்து போட்டு ஐயனாரே, நேர்ந்துகிட்ட நேர்த்தி கடனை தீர்த்து போட்டு ஐயனாரே, நீ படைத்த சக்தியெல்லாம் பார்த்து போட்டு ஐயனாரே, தங்கமணி முத்துமணி போல ஒரு பிள்ளை பொறப்பா, தங்கமணி முத்துமணி போல ஒரு பிள்ளை பொறப்பா, பொங்க வச்சு பூச வச்சு எங்களுக்கு பாட்டு படிப்போம்.
நேர்ந்துகிட்ட நேர்ந்துக்கிற நேர்ந்து போட்டு ஐயனாரே.
நீ படைத்த சக்தியெல்லாம் பார்த்து போட்டு ஐயனாரே. இப்படி ஐயனுடைய கிருபை வர வேண்டும். அந்த ஐயனுடைய பாடல் அவசியம் பாட வேண்டும் என்றாக மாங்காடு எழில் மேவும் மாங்காடு தளத்தினிலே ஏகாந்தமாய் ஐயனை ஊசி முனையில் நின்று தவம் செய்யும் ஐயனாரை பணிந்தவர்க்கு சகல நலங்களும் வந்து சேரும், சர்வமங்களும் உண்டாகும். கீழத்தானியம் வாருங்கள், ஐயனாரை வணங்குங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல வாருங்கள், ஐயனாரை வணங்குங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல பொருந்திடுவார். கீழத்தானியம் வாருங்கள். நெஞ்சார துதிப்பவர்கள் நெஞ்சத்திலே குடியிருப்பார்.
நெஞ்சார துதிப்பவர்கள் நெஞ்சத்தில் குடியிருப்பார்.
எலுமிச்சை கனி மீது எழிலாக வீற்றிருப்பார்.
எலுமிச்சம் கனி மீது எழிலாக வீற்றிருப்பார்.
கீழத்தானியம் வாருங்கள், ஐயனாரை வணங்குங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல பொருந்திடுவார். கீழத்தானியம் வாருங்கள். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார்.
தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார்.
தொட்டிலே குழந்தையாக ஐயனார் தவழ்ந்திடுவார்.
தொட்டிலே குழந்தையாக ஐயனார் தவழ்ந்திடுவார்.
தொட்டிலே குழந்தையாக ஐயனார் தவழ்ந்திடுவார். கீழத்தானியம் நம்ம கீழத்தானியம் வாருங்கள், ஐயனாரை வணங்குங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல பொருந்திடுவார். கீழத்தானியம் வாருங்கள். பொற்பாதம் பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வளிப்பார்.
பொற்பாதம் பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வளிப்பார்.
திருக்கோயில் சென்று வந்தால் திருவருளை தந்திடுவார். திருக்கோயில் சென்று வந்தால் திருவருளை தந்திடுவார். கீழத்தானியம் நம்ம கீழத்தானியம் வாருங்கள், ஐயனாரை வணங்குங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல பொருந்திடுவார். கீழத்தானியம் வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
ஐயனுடைய அருளும் அம்மனுடைய அருளும் கிடைத்து சகல செல்வத்தோடு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தோடு இன்புற்று அனைவரும் வாழ்க, வளம் பெற்று உயர வேண்டும் அப்படின்றக்காக எல்லாம் வல்ல நோக்கத்தோடு வந்திருக்கக்கூடிய இடம் இந்த இடத்தை திருத்தலமா விழுந்து கொண்டிருக்கின்றது. அறிவுகளும் குற்றால மலையில் அந்த குதித்தது போல இருக்கின்றது மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி என்றார்களே. இந்த குறிஞ்சி இடத்தை வரும்பொழுது பார்க்க வேண்டும். மரங்களும் செடிகளும் அடர்ந்து வளர்க்கக்கூடிய இடம் ஜில்லென்று பூத்து கமங்கிற வாசம் மல்லிகை முல்லை இருவாச்சி போன்ற மலர்கள் வீசக்கூடிய நிலையை பார்க்கும் பொழுது இந்த இடத்திலே அற்புதமும் அழகாக இந்த நீலவான ஓடையும் வெண்ணிலா வானமும் இந்த இடம் எத்தனை இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்தவனை மனசுக்கு சந்தோஷமாக சிறு சிறனவா குளிரெடுத்துக் கொண்டிருக்கின்றது. மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய மரம், செடி, கொடி, பறவை இனங்கள், மனங்கொத்திய பறவைகள் மனம் விட்டு சிரிக்கின்றது. இந்த இடத்துல மரங்கொத்திய பறவைகள் டக் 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 என்று சப்தத்தை எழுப்பிக் கொண்டிருக்கூடிய இந்த இடத்திலே எத்தனை நந்தவனம், எத்தனை பூத்து குலுங்கும் நந்தவனம் மலர் சோலைகள். இந்த சோலையை மனதுக்கு சந்தோஷமாக வர்ணிக்க வேண்டும் என்றால் சிறு சிறு மன கொண்டு அடிக்கிறது அடிக்கிறது சிறு அரும்புகள் மனம் அடிக்கிறது அடிக்கிறது மனம் விட்டு மனமாக மரம் கொத்தி பறவைகள் மனம் விட்டு சிரிக்கின்றது. மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் மருவி.
மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, மலையாள தலையாட்டும் தலையாட்டும் குருவி.
மலைமுடி போல வழி வடிகிறது வடிகிறது மண் மணக்குதம்மா, கலைகலைகள் மனம் கரைகிறது கரைகிறது கண்மயங்குதம்மா. மலையாள
கரையோரம் தமிழ் பாடும் குருவி,
அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. எம்மில் பம் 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 நீரில் மெல்ல சிறு நெத்தலில் உள்ள நீரோடை தாயை போல வாரி வாரி அல்ல நீலவானம் அதில் எத்தனை வேகம் நீர் கொண்டு காட்டில் ஏறி நீண்ட தூரம் போகும். காட்டோரம் உங்கள் பூக்கள் வாசம் வீச காதோடு எதை சொல்லி சாடை பேச தெற்கும் பார்க்கும் கூடாதா தோளை தொட்டு ஆடாதா பார்க்க பார்க்க ஆனந்தம் போக போக வாழாதா என் மனம் துள்ளுது நண்பழி செல்லுது வண்ண வண்ண கோலம்.
மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி.
அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலேலோ ஏல ஏலேலோ ஏல ஏலேலோ ஏல ஏலேலோ ஏல ஏல ஏலோ ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலேலோ. தூறல் ஒன்று மலை உண்டு பொன்மாலை வெயிலில் கூட ஈரமாவதுண்டு, தோட்டம் உண்டு, கிளி கூட்டமும் உண்டு, பிள்ளைக்கும் நம்மை போல கால வாழ்க்கை உண்டு. நான் அந்த பிள்ளை போல வாழ வேண்டும், வானத்தில் வட்டமிட்டு பாட வேண்டும். தின்னும் என்னும் சிந்தித்தான் ரெக்கை கட்டி கொள்ளாதா, எட்டி திங்கும் பட்டித்தான் எட்டி பாய்ந்து செல்லாதா. என் மன துள்ளுது நண்படி செல்லுது வண்ண வண்ண கோலம்.
மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி,
மலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. மலைமுடி மலை வழி வடிகிறது வடிகிறது மண் மணக்குதம்மா, கலைகலைகிறது மனம் கரைகிறது கரைகிறது மயங்குதம்மா. மலையாள கரையோரம்
தமிழ் பாடும் குருவி,
மலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. இப்படியெல்லாம் இந்த இடத்தை வர்ணிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நாரத முகம் நல்லவராக எந்த இடத்துல சொன்னாரே, பெண்ணவள் காவல் காத்துக் கொண்டிருக்கிறாள் என்று. இந்த மரங்களும் செடிகளை பார்க்கும் பொழுது ஆளிலே பூவங்காய் மனதில் பலவும் கொண்டே சாலவை வச்சியலாம் தங்குடி என்று வாழும் வாலிபர் வந்தோடி வந்திருப்பார் கொடாகுடி. ஆளிலை யாதும் அங்கிருப்பார் யாரும் உண்டு என்று சொல்லுக்கு நீங்க பூத்துக்கொள்ளும் நந்தவனம் புன்னகை சோலை. இந்த பொன்னான கணத்தை மண்ணா கையனமல் கண்ணா இருக்கும் இடத்தில் உள்ளே சென்றால் என்ன சத்தம் இருக்கிறது என்று ஆளும் சோ அயர்ந்து விட்டார்கள். ஆளும் சோ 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 பூம்பாவைக்கு ஒரு தந்த இசை, பொங்கு முழுது இழுத்து வந்த இசை, பாம்பு நெஞ்செடுக்க வைத்த இசை, எங்கும் பரவசம் ஊட்டுகின்ற இன்ப இசை. இந்த இசைவாடும் இயந்திர என்று அப்படியெல்லாம் இருக்கின்றால் இவளை வர்ணிக்க வேண்டும் என்றால் ரம்பை ஊர்வசி மேனகை சொல்லக்கூடிய அழகென்றால் இவள் அல்லவா அழகு என்று சொன்னார்களே. இந்த இடம் மரம் மரம் சார்ந்த இடம் குறிஞ்சி என்று சொல்வார்களே. இந்த குறிஞ்சி நிலம் பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வளர்ந்த இந்த குறிஞ்சி மலர் பெருமை சேர்த்தது. இந்த குறிஞ்சி மலர் இருக்கும் இடத்துல அந்த பெண்ணவள் இருக்கின்றாளே, இந்த குறிஞ்சி மலருக்கும் இவளுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் அப்படின்னு ஒற்றுமையை சேர்த்து பார்க்க எவ்வளவு அழகு. குறிஞ்சி மலரின் வழிந்த ரசத்தை உறிஞ்ச துடிக்கும் முதல் இரண்டும் வாடியதென்ன, வள்ளி இவள் பாடியதென்ன, என் மனம் நாடியதென்ன. குறிஞ்சி மலரின் வழிந்த ரசத்தை உறிஞ்ச துடிக்கும் முதல் இரண்டும் வாடியதென்ன, வள்ளி இவள் பாடியதென்ன, என் மனம் நாடியதென்ன. ஒரு மாலையிடவும் சேலை தொடவும் வேலை இருந்தாலும் அந்த மாலை பொழுதில் நிலை புரியும் ஆசை பிறக்காதோ. குறிஞ்சி மலரின் வழிந்த ரசத்தை உறிஞ்ச துடிக்கும் முதல் இரண்டும் வாடியதென்ன, வள்ளி இவள் பாடியதென்ன, என் மனம் நாடியதென்ன.
முழங்கும் முதல் நாளிரவில் மேனி மீது எழுதும் மனதான் உறவு.
மேலதாளம் முழங்கும் முதல் நாள் இரவு, மேனி என்று துளங்கும் பகல் நாள் கனவு.
அழகில் இருந்து பாதம் வரை தழுவிக் கொள்ளலாம்,
தலையில் இருந்து பாதம் வரையில் தழுவி கொள்ளலாம்.
அது வரையில் அது வரையில் அனலில் மெழுகோ அலைகடலில் அலையும் படுகோ.
குறிஞ்சி மலரில் வடிந்த ரசத்தை உறிஞ்ச துடிக்கும் இதழ்களில் முடியதென்ன?
இவள் பாடியதென்ன, என் மனோ நாடியதென்ன? காற்று வந்து தொடர்ந்தான் கொடியே இருக்கு, கடலில் வந்து விழத்தால் நதியே பிறக்கு.
காற்று வந்து தொடத்தான் கொடியே பிறக்க, கடலில் வந்து விழத்தான் நதியே பிறக்க.
இடையில் வந்து தடைகள் சொல்ல எவரும் இல்லையே,
இடையில் வந்து தடைகள் சொல்ல எவரும் இல்லையே.
பிறரறியாமல் பிறரறியாமல் பழகும் போது பயமறியாத இதயம் ஏது?
குறிஞ்சி மலரில் வடிந்த ரசத்தை உறிஞ்ச துடிக்கும் இதழ்கள் இரண்டும்.
பாடியதென்ன வள்ளியும் பாடியதென்ன, என் மனம் நாடுவதென்ன? சின்ன ரோஜா இதழ் இவள் கண்ணான் என்றது, பாடும் புல்லாங்குழல் இவள் பார்வை நான் என்றைக்கோ. கூந்தல் நல்ல தோங்கும் தோட்டம் தோளில் சாய்ந்தால் ஊஞ்சல் ஆடும், தேன் தர வேண்டும் நீ வர வேண்டும் கண்வாசல் காத்தாதுவா. அடிவான்மதி என்னை பாரடி, ஆதரி என்னை பாரடி, தேடி வந்த தேவதாசை காண ஓடிவா. அடிவான்மதி பாடு பாடு என்றேன் வாங்களாகாதோ, பாடும் எந்த குரல் கேட்காதோ. அடிவான்மதி என்னை பாரடி.
வீணை மீது விரல்கள் விழுந்தாராகும், ராகத்தோட ரகங்கள் விளம்பாகும். உனது ராகம் உதயமாக புதிய வீணை நான்
உனது ராகம் உதயமாகும் புதிய வீணைதான்.
சுதி விலகாமல் சுதி விலகாமல் இணையும் நேரம் சுவை குறையாமல் இருக்கும் கீதம். குறிஞ்சி குறிஞ்சி மலரின் வழிந்த ரசத்தை உறிஞ்ச துடிக்கும் முதடு இரண்டும் வாடியதென்ன, இவளுக்கு பாடியதென்ன, என் மனம் நாடியதென்ன. ஒரு மாலையிடமும் சேலை தொடமும் வேலை பிறந்தாலும் அந்த மாலை பொழுது லீலை புரியும் ஆசை பிறக்காதும். குறிஞ்சி மலரின் வழிந்த ரசத்தை உறிஞ்ச துடிக்கும் முதடு இரண்டும் வாடியதென்ன, பள்ளி இவள் பாடியதென்ன, என் மனம் நாடியதென்ன. இப்படி பாட வேண்டும் சொல்ல ரம்பை உர்வசி மேனகை என்று சொல்ல அழகென்றால் இவ்வளவு அழகு என்று சொன்னார்களே. அப்பேற்பட்ட அழகு பிரதி மங்கை எதற்காக வர வேண்டும், ஏன் வர வேண்டும் இந்த இடத்துல பாட வேண்டும் என்று சொன்னார்களே. நிலவும் இரவும் மலரும் நிலவுக்கு ஒப்பாக அவள் மாறிக்கொண்டிருக்கிறார். அந்த நிலவும் இவனுக்கு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவளுடைய முகம் சொல்லி நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீர் அலைகளிடம் மாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீரலைகளிடமாய் நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ. மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ
மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ.
மாநிலமும் மேலினமும் மயக்குகின்ற வெளியோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ உழவுகின்ற அழகோ.
புருவம் ஒரு வில்லாக, பார்வையொரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வையொரு கணையாக,
பருவம் ஒரு கரமாக போதொடுக்க பிறந்தவளோ. குறுநகையின் வண்ணத்தில் குளிவிழுந்த கன்னத்தில்
குறுநகையில் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில்
தேன்கனியை தான் உழைத்தேன் கொடுப்பதெல்லாம் இவதானோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. பவளம் என்ன விரல் நகமும் பசுந்தளி ஓர் வளைகரமும்,
பவளமென விரல் நகமோ பசுந்தளிர் போல் வளைகரமோ,
தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ.
தேன்கனிகள் இருபுறமோ தாங்கி வரும் பூங்கொடியோ,
வாழ்கடலில் சங்காக நீ கழுத்து அமைந்தவளோ,
ஆழ்கடலில் சங்காக நீங்களுக்கு அமைந்தவளோ.
யாழிசையில் மொழியாக வாய்மொழிதான் அமைந்தவளோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. ஒருவார் இதுவார் ஆடித்தேன் சொல்லணும் அப்படின்றக்காக வரவேண்டும் காவலர் வருகின்றார். ஒருவார் ஒருவார் வேகமா வா. எருமை ஏறுமை ஏன்னா காலையில சுப்பிரபாதம் பாடிவிட்டு என்ற எண்ணத்தோடு, ஏன்னா ராகங்கள் ஒன்று சேர்த்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துல முறையோடு ஒரு ராகங்கள் பாடியமானால் ஊருக்கு நன்மை, தெய்வத்தை மனசை குளிர் வைப்பது போல இவள் பாடுகின்றாலே அந்த ராகத்தோடு ஒன்று சேர்க்க வேண்டும் என்றாக அந்த ராகங்கள் பதினாறுக்குள் அடங்கிவிட்டது. இந்த இசை அற்புதமான இசையமைப்பாளர்கள், அற்புதமான ஒளிபெருக்கி அமைத்திருக்கிறார்கள், அற்புதமான ரசிக பெருமக்கள், தாய்மார்கள், அற்புதமான அண்ணன்மார்கள், தந்தைமார்கள், வாலிப வாலிபர்கள் அத்தனை பேர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா. பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, பதினாறு பாட சுகமானது. ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா. கலைமாதுதான் மீட்டும் இதமான வீணை கனிவான சுரம்பாட பதமானது.
கலைமாது தான் மீட்டும் இதமான வீணை கனிவான சுரம் பாட சுகமானது.
அழகான இளம்பெண்ணின் மேனிதான் ஆதாரம் துதிகொண்ட வீணையம்மா.
அழகான இளம்பெண்ணின் மேனிதான் கூட ஆதாரம் சுதி கொண்ட வீணையம்மா.
அழகான இளம்பெண்ணின் மேனிதான் கூட ஆதாரம் துதிகொண்ட.